வில்வித்தையில் உலகிலேயே மிகச் சிறந்த வீரனாக வேண்டும் என்பதே அர்ஜுனனின் ஒரே லட்சியமாக இருந்தது. ஒழுக்கமும் கவனக்குவிப்பும் நிறைந்திருந்த போதிலும் தன்னை யாராவது மிஞ்சி விடுவார்களோ என்ற உணர்வு அவனை மனித தன்மையற்ற செயல்களையும் செய்ய தூண்டியது. ஒரு நாள் ஆரிய வம்சத்தை சாராத அடர்ந்த வனத்தை இளைஞனான ஏகலைவன் துரோணரை நாடினான். நீ சத்திரியன் இல்லை, உனக்கு கற்றுத்தர முடியாது என்று துரோணர் நிராகரித்தார். ஆனால் ஏகலைவனின் பணிவை கண்ட துரோணர் அவனை ஆசீர்வதித்தார். காட்டுக்குள் சென்ற ஏகலைவன் ஆற்று களிமண்ணால் துரோணரின் சிலையை செய்து அதை தன் குருவாக கருதி அசைவற்ற நோக்கத்தில் தன் பயிற்சிகளை துவங்கினான். கேட்கும் திறன் ஒரு நல்ல பாடகனை உருவாக்குவது போல பார்க்கும் கவனமும் கூர்மையும் ஒரு சிறந்த வில்லாளியை உருவாக்குகிறது. அர்ஜுனனுக்கு வில்வித்தையின் நுட்பங்களை இருளில் இலக்கை வீழ்த்துவது உட்பட துரோணர் முழுமையாக கற்றுத்தந்தார். ஒருமுறை பயிற்சி நேரத்தில் துரோணர் கிளி பொம்மையின் கண்ணை குறிவைக்கச் சொன்னபோது எல்லோரும் மரம், இலை, கிளி என பலவற்றை பார்க்க அர்ஜுனன் மட்டும் கிளியின் கண் மட்டுமே தெரிவதாக கூறினான். இதனால் அர்ஜுனனே உலகின் சிறந்த வில்லாளி என்று துரோணர் உறுதியாக நம்பினார். ஆனால் அர்ஜுனனின் அந்த நம்பிக்கை உடைந்தது. பாண்டவர்களும் கௌரவர்களும் வேட்டையாடச் சென்றபோது வாயை சுற்றிலும் 6 அம்புகளால் பூட்டப்பட்டிருந்த ஒரு நாயை கண்டார்கள். வினாடிக்கும் குறைவான நேரத்தில் இந்த செயலை செய்திருக்க ஒரு மாவீரனால் மட்டுமே முடியும் என்று உணர்ந்து பீமன், காட்டுக்குள் துரோணர் இருக்கிறாரா என்று கேட்டான். அம்பெய்தவன் திடகாத்திரமான இளைஞன் ஏகலைவன் என்பதை அறிந்ததுமே அர்ஜுனன் நடுங்கினான். தன்னை விட சிறந்த வில்லாளி ஒருவன் இருக்கிறான் என்று மனம் சோர்ந்து துரோணரிடம் ஓடிச் சென்று அழுதான். உலகிலேயே மிகச் சிறந்த வில்லாளியாக நான் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தீர்கள். ஆனால் என்னை விட சிறந்த ஒருவனை உருவாக்கியிருக்கிறீர்கள். இது நியாயமில்லை. துரோணர் உண்மையறிய ஏகலைவனிடம் சென்றபோது ஏகலைவன் பேரன்புடன் காலில் விழுந்து வணங்கினான். அப்போது துரோணர், நீ அற்புதமான வில்லாளியானது சரிதான், ஆனால் எனது குருதட்சணை எங்கே என்று வினவினார். குருதட்சணை இல்லாமல் சீடன் தான் கற்றதை பயன்படுத்த முடியாது என்ற வழக்கத்தின்படி ஏகலைவன், குருவே, உங்களுக்கு என்ன வேண்டுமென்றாலும் கேளுங்கள் என்றான். துரோணர் சற்றும் யோசிக்காமல், எனக்கு உனது வலது கை கட்டை விரல் வேண்டும் என்றார். பாரம்பரிய வில்வித்தையில் கட்டை விரல் இல்லாமல் அம்பு செலுத்த முடியாது என்பதை உணர்ந்த அர்ஜுனன் சலனமற்ற பார்வையுடன் இதை பார்த்து கொண்டிருந்தான். கடமை தவறாத சீடனான ஏகலைவன் ஒரு கணம் கூட யோசிக்காமல் தனது வலது கை கட்டை விரலை துண்டித்து குருவின் காலடியில் காணிக்கையாக்கினான். ஏகலைவனின் கட்டை விரல் துண்டான அந்த க்ஷணமே அர்ஜுனன் மீண்டும் உலகின் தலை சிறந்த வில்லாளி.